அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பன்னெண்டு செவ்வாய்க்கிழமை காலை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் நான் உங்கள் வெதர்மன் ராஜா. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய தற்போதைய நிலை, அதன் அமைவிடம், தற்போது எங்கெங்கு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, வரும் நேரங்களில் எங்கெல்லாம் மழை பொழிய இருக்கிறது, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறுமா என்பதை பற்றி எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வானிலை அமைப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நேற்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி உள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் உயரமுள்ள இந்த சுழற்சி மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக இது நகர்ந்து வருகிறது. இன்று மாலையே தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடலோர பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இது நிலை பெறக்கூடும். இதன் காரணமாக நேற்று நேற்று மாலை முதலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நல்ல மேகமூட்டமாகவே காணப்பட்டது. நேற்று இரவு இந்த நான்கு மாவட்டங்களில் நல்ல மழை பொழிய தொடங்கியது. மேலும் வட கடலோர மாவட்டங்களிலும் நேற்று மாலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. பலத்த காற்றும் வீசி வந்தது. இன்று அதிகாலை முதலே ஆந்திர மாநிலம் காவாலி, நெல்லூர், குண்டூர் முதல் வட தமிழ்நாட்டில் சென்னையில் பொன்னேரி, திருவொற்றியூர், ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர், மேட்டுப்பாளையம், தாம்பரம், கேளம்பாக்கம், மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், தண்டலம், மகாபலிபுரம், கல்பாக்கம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், உத்திரமேரூர், வந்தவாசி, தெள்ளார், திருவேதிபுரம், அரக்கோணம், திருத்தணி, செய்யூர், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை இன்று அதிகாலையிலிருந்து பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவானது வரும் நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், விருதாச்சலம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், வேதாரண்யம் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை ஒன்பது மணிக்குள் நல்ல மழை பொழியத் தொடங்கிவிடும்.
இந்த மழைப்பொழிவானது விட்டு விட்டு கனமழை பொழிவாக இருக்கும். தொடர் மழையாக இருக்காது. அதுபோல் அடை மழை பொழிவாகவும் இருக்காது. ரொம்ப அதீத கனமழையும் வந்து பார்த்தாக்கா இது பொழியாது. இன்று முதல் இந்த மழைப்பொழிவு வரும் பதினேழாம் தேதி வரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் நல்ல ஒரு கனமழை முதல் மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குங்க. இந்த மழைப்பொழிவானது அடுத்தடுத்து வரும் நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாகும். தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பரவலாகும். அடுத்து இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் கனமழை பெய்ய பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், சேலம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்று பரவலாக கனமழை பொழியக்கூடும். வரும் பதிமூணாம் தேதி நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை வந்து பார்த்தாக்கா பொழியக்கூடும். மற்ற மாவட்டங்கள்லாம் மழை பொழியாதான்னு சொல்லிட்டு கே கேட்க தேவையில்லை. மற்ற மாவட்டங்கள்லாம் மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பொழியக்கூடும். இந்த கனமழை பொழிவான பொழிவானது அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா தொடரும். அதுவும் குறிப்பாக இந்த வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரையும் வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். இன்று பெரும்பாலும் வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழியும். இன்னைக்கு நாளைக்கெலாம் வந்து பார்த்தாக்கா பொழியும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அந்த இந்த பகுதிகளில், அதாவது வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விடத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சென்னையில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நா ஐந்து நாட்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அதனால் சென்னையில் தாழ்வான பகுதிகளில் சில இடங்களில் வந்து பார்த்தாக்கா தண்ணீர் தேங்கலாம். ரொம்ப அதீத கனமழையாக இருக்காது. அதே போல் இந்த மழை வந்து பார்த்தாக்கா ஒரே நேரத்துலையும் வந்து பார்த்தாக்கா பெய்யாது. விட்டு விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிவாக இருக்கும். அதனால் சென்னை மக்கள் அச்சப்பட தேவையில்லை. சென்னையில் சில இடங்களில் இருபது சென்டிமீட்டர் ஒரு நாளைக்கு மழை பொழிந்தால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தண்ணி தேங்கும் தான். ஆனால் அந்த மழை விட்டு விட்டு சீராக பெய்யும் என்பதால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி வந்து பார்த்தாக்கா வடிஞ்சிடும். அதனால் மக்கள் பயப்பட தேவையில்லை.
அதுபோல் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுமா இல்லை புயலாக வலுப்பெறுமா சொல்லிட்டு கேட்டால் அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைங்க. இது ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே வந்து பார்த்தாக்கா இருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் இது நல்ல மழையை கொடுக்கும் வரும் பதினேழாம் தேதி வரை. வட தமிழக வட மாவட்டங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறுமே மழை இருக்கும். அது இடைவெளி விட்டு விட்டு தினசரி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். பிறகு பதினெட்டாம் தேதியே இன்னொரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா பின்தொடர்ந்து வர இருக்குது. இது அடுத்த சுற்று மழை பொழிவை ஏற்படுத்தும். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கிலும் ஒரு நிகழ்வு உருவாக உருவாக இருக்குது. இது இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திற்கு மழை இருக்குது. இதில் கண்டிப்பாக இருபதாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. இதனால் தமிழகத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும் வரும் நாட்களில். அடுத்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் தென்சீன கடல் பகுதிகளில் இருந்து ஒரு தீவிர நிகழ்வு வந்து பார்த்தாக்க வர இருக்குங்க. இது ஒரு புயல் நிகழ்வாக இருக்கும். தமிழ்நாட்டில் கண்டிப்பாக டிசம்பர் முதல் வாரம் வந்து பார்த்தாக்கா தமிழ்நாட்டை ஒரு புயல் அச்சுறுத்தும். இது வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்களை நோக்கியே வந்து பார்த்திங்கன்னா வரும். இதை அதிக காற்று மற்றும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும், வெள்ள வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக இருக்கும். அடுத்தடுத்து டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் டிசம்பர் இருபத்தி ஐந்து வரை வந்து பார்த்தாக்கா தமிழ்நாட்டில் நிறைய மழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குங்க. வலுவான வடகிழக்கு பருவமழையே தமிழ்நாட்டில் இன்று முதல் தான் வந்து பார்த்தாக்கா பொழிய தொடங்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிந்தது முதல்ல பருவமழை தொடங்கின உடனே. அடுத்தது தென் மாவட்டங்களில் மழை ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா கனமழை பொழிவு காணப்பட்டது. பெரும்பாலும் மற்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்லாம் வறண்ட வானிலையே வந்து பார்த்தாக்கா நிலவுச்சு. அங்கொன்று இங்கொன்றுமாக சில மழைகள் மட்டும் வந்து பார்த்தாக்கா காணப்பட்டது. இன்னும் போதிய மழை வந்து பார்த்தாக்கா கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் மழை வந்து பார்த்திங்கன்னா தீவிர மழையே இருக்குது. ஐப்பசி மாதமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டு ந முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கின்னு இருக்காங்க. இப்போ அது போல் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே ஒரு மழைக்காலமாகவே இருக்கும், ஒரு அடைமழை பொழிவாக இருக்கும் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில். அதனால் விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் வந்து பார்த்தாக்கா திட்டமிட்டு வேளாண்மை செய்யுங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீசக்கூடுங்க. இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துலேயும் வீசும். இதனால் இந்த பகுதிகளுக்கெல்லாம் மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். வ வட மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவும் வந்து பார்த்திங்கன்னா காற்றுடன் மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும். ஒரு மிதமான காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும், விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் பதினொன்று நேற்று வரை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பதிவான மழை அளவு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒரு மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொழிய வேண்டிய மழை இரநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஒரு மில்லிமீட்டர். இதுவரை வந்து பார்த்தாக்கா தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம் கூடுதலாக மழை பதிவாகியிருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், இன்று வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று முதல் மழை பெய்யும். இந்த மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் வரும் நாட்களில் பரவலாகும். நமக்கு இந்த மழை பெய்யுமா என்று கவலை வேண்டாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழை வந்து பார்த்தாக்க பொழிய இருக்கிறது. இதுவரை நமது தொடர்பில் தொடர்ந்து நீடித்தமைக்கு மிக்க நன்றி.